ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை 25ஆம் பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள்: தேவகி பிராட்டிக்கு ஒப்பற்ற மகனாய் பிறந்து அந்த ஒப்பற்ற இரவிலேயே யசோதை பிராட்டிக்கு ஒப்பற்ற மகனாய் ஒளித்து வளர அதை பொறுக்க மாட்டாத கம்சன் தானே உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைக்க அவனுடைய எண்ணத்தை அவனோடையே போகும்படி செய்து அவன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன பெருமானே, உன்னிடத்தில் எங்களுக்கு வேண்டியதை பிரார்த்தித்து வந்தோம். நீ எங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றினாயாகில் பிராட்டி விரும்பும் உன் செல்வத்தையும் வீரத்தையும் நாங்கள் பாடி துக்கத்தை நீக்கி மகிழ்ச்சி அடைவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.